நாட்டரசன்கோட்டை அருகே இரண்டு ஆண்டுகளாக காட்சி பொருளாக நிற்கும் சுத்திகரிப்பு நிலையம் செயல்பாட்டுக்கு வருவது எப்போ என மக்கள் ஏக்கம். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை அருகே கௌரிப்பட்டி கிராமத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இவர்கள் குடித்தண்ணீர் தேவைக்கு அருகில் உள்ள நல்ல தண்ணீர் குளத்தில் தண்ணீர் சேகரித்து அருந்துவது வழக்கம். ஆனால் குளத்தை சுற்றி முள்கம்பி வேலி அமைக்காததால் கால்நடைகள் தண்ணீரை அசுத்தப்படுத்துகின்றன. இதனால் அந்த தண்ணீரை அருந்துவதால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் இக்கிராம மக்களின் கோரிக்கையை ஏற்று மாவட்ட நிர்வாகம் சுமார் எட்டு லட்சம் செலவில் ஊராட்சி மன்ற அலுவலகம் வளாகத்தில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் அமைக்க உத்தரவிட்டது. ஆனால் ஒப்பந்தக்காரர் பணியை முழுமையாக முடித்துக் கொடுக்காமல் விட்டு சென்றதால் சுத்திகரிப்பு நிலையம் காட்சி பொருளாக சிதிலமடைந்து வருகின்றது. இதனால் தண்ணீருக்காக அலையும் கௌரிப்பட்டி கிராம மக்கள் மாவட்ட நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுத்து இரண்டு ஆண்டுகளாக செயல்படாமல் இருக்கும் சுத்திகரிப்பு நிலையத்தை செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
சிவகங்கை மாவட்டத்துலேருந்து கௌரிப்பட்டி பஞ்சாயத்துலேருந்து பேசுகிறேன். நம்ம வந்து இங்கே வந்து எங்களுக்கு வந்து குடிதண்ணி வந்து சுத்திகரிப்பு நிலையம் கட்டினாங்க. அது வந்து ரொம்ப பஞ்சமாக இருக்குது. தண்ணிக்கு வந்து பஞ்சமாக இருக்குது. எட்டு லட்ச ரூபா செலவு பண்ணி கட்டினாங்க. அது வந்து ரெண்டு வருஷமாக அப்படியே தான் போட்டு வச்சுருக்காங்க. இன்னும் திறக்கிற மாதிரி தெரியல. இருந்தும் இல்லாத மாதிரி நாங்கள் தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். ஊரணி தண்ணி இருக்குது. ஆனால் வந்து அதுவுமே அமைக்காமல் அந்த கட்டை இதெல்லாம் கம்பி வேலிலாம் போடாமல் இன்னும் அதுவும் நாயெல்லாம் படுத்து அதை எப்படி குடிக்கிறதுனால முடியாதவங்களாம் இருக்காங்க. அதை குடித்து அவங்களுக்கு முடியாமல் இருந்தால் யார் பார்க்குறது? நம்ம இதை திறந்தா நம்மளுக்கு வந்து கஷ்டமே இல்லை. அது வந்து மூடி போட்டு வச்சுருக்காங்க. அது எது கட்டுனாங்கன்னே தெரியல. அவங்க சீக்கிரமாக திறக்கிற மாதிரி நம்ம வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம். என்னோட பேர் ஓவியா.
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி பஞ்சாயத்து போர்டு. இந்த ஊரணி வந்து பரம்பரையாக கிராமம் தோன்றிய தொட்டு இருக்கிற ஊரணி. இதை பராமரிப்பு பணின்னு சொல்லி பத்துலேருந்து பதினோராவது வருஷத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பராமரித்து பார்த்தாங்க. ஆனால் வெட்டினால் வழியாக கம்பி வேலி எதுவும் போடலை. இங்கே வெட்டி நாயையும் தான் பத்து நாய்க்கு மேலே வந்து டெய்லி வந்து படுக்குது. சுகாதாரமற்றதில் இதனால் தொற்று நோய்கள் அதிகமாக மக்களுக்கு ஏற்படுது. இதை நாங்கள் பல முறை சொல்லியும் பஞ்சாயத்து போர்டில் எடு எடுக்கலைங்கிற இதை வந்து சுற்றி கல் கால் ஊண்டி கம்பி வேலி போட்டு நாய் வராமல் பராமரிப்பு பண்ணி, ஆடு மாடு வராமல் பராமரிப்பு பண்ணி எல்லா ஊர்லேயும் இருக்கிற மாதிரி குடிதண்ணி ஊரணிக்கு கல் கால் கம்பியை போட்டு பண்ணி கொடுக்கணும். அவ்வளோதான் எங்களுடைய கோரிக்கை. மாவட்ட கலெக்டர் மூலியமாக ஏற்பாடு பண்ணி தரும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.